ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர் niranjan kumar. வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு ஆளுநர் RN ரவிக்கு எதிராக தமிழ்நாடு அரசு கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பை வாங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்புல ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு கால நிர்ணயம் அப்படின்றது வந்து நீதிமன்றத்தால கொடுக்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு ஒரு 14 கேள்விகளை வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த 14 கேள்விகளுக்கு வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் என்ன, உச்சநீதிமன்றத்துல நடந்த ஆர்கியூமெண்ட்ஸ் என்ன?
ஓகே, முதல்ல இதை வந்து தீர்ப்புன்னு நம்ம எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டா, நீங்க ரொம்ப டெக்னிக்கலா பார்த்தா இதை தீர்ப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. இதை வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் எழுப்பிய 14 கேள்விகளுக்கு உச்ச நீதிமன்றம் அவங்க ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த 14 கேள்விகள் என்னென்ன அப்படின்றதையும் நான் ஜட்மெண்ட்டையும் படிச்சு பார்த்தேன். காலையில கோர்ட்லயும் அது நடந்தப்போ விர்ச்சுவலா அதில் இணைஞ்சிருந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா கவனிச்சோம். ஸோ இது இம்மீடியட்டான ஒரு கொஸ்டின் வரும், என்னன்னா இது அரசாங்கத்துக்கு சாதகமா இல்ல ஆளுநருக்கு சாதகமா அப்படின்னு. அப்கோர்ஸ் அதுக்கெல்லாம் முன்னாடி பின்னாடி வரலாம். நம்ம முதல்ல ஆர்குமெண்ட்ஸ் அப்படின்னு நீங்க கேட்டதுனால ஃபர்ஸ்ட் அதை நான் சுருக்கமா சொல்லிடுறேன். ஏன்னா அப்பதான் இந்த ஒட்டுமொத்த சினாரியோடைய கிரக்ஸ் வந்து பாக்குறவங்களுக்கு புரியும். முதல்ல என்ன விஷயம், ஆளுநர் மசோதாக்களை கிடப்புல போட்டு வைக்கிறார். ஒரு 10 மசோதாக்களை சுப்ரீம் கோர்ட்டுக்கு Tamil Nadu government, DMK let government வந்து கேஸ் ஃபைல் பண்றாங்க, ரிட்டு ஒன்னு கேஸ் ஃபைல் பண்றாங்க. அதுல அவங்க என்ன கேட்கறாங்க, ஆளுநர் வந்து இப்படி முக்கியமான மசோதாக்கள் எல்லாம் கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாரு, நீங்க தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு. ஸோ டபுள் ஜட்ஜஸ் டிவிஷன் பெஞ்சுன்னு சொல்லப்படக்கூடிய 2 நீதிபதிகள் அமர்வு, பர்திவாலா, ஆர் மகாதேவன், இந்த பெயர்கள் 2 பேருடைய பெயர்களையும் பார்க்கக்கூடிய நேயர்கள் அத்தனை பேருமே மனசுல வச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல ரொம்ப அரிதினும் அரிதாதான் வரும். அதாவது குடியரசுத் தலைவருக்கு ஒரு ஆர்டர் போடுறது, ஆளுநருக்கு ஒரு ஆர்டர் போடுறது, ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஒரு முக்கியமான சட்ட மசோதாவை அப்படியே சாப் ஆஃப் பண்ணிடுறது, அப்படியே வெட்டி எரிஞ்சிறதுன்னு கூட நம்ம சொல்லலாமே. அப்படி கொடுக்கப்படக்கூடிய மிக முக்கியமான தீர்ப்புகள்ல இந்த நம்ம எப்படி கேசவானந்த பாரதி கேஸ் வந்து ஒரு லேண்ட்மார்க்கான ஒரு கேஸ்ன்னு சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஜட்ஜ்மெண்ட். அது ஒரு சாதாரணமா அப்படி கடந்து போகவே முடியாது அப்படின்னு. ஏன்னா இனி அடுத்தடுத்து நடக்க போகுது. நீங்க வேணாலும் இப்ப பாக்குறவங்க குறிச்சு வச்சுக்கோங்க, இதுக்கப்புறமா ஆளுநர்களுடைய அதிகாரங்கள் தொடர்ந்து நீதிமன்றத்தால கேள்விக்குட்படுத்தப்பட்டுட்டே இருக்க போகுது. ஒரு பெரிய ரிஃபார்முக்கு நம்ம போக போறோம். அதுக்கு அந்த 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு தான் ரொம்ப முக்கியம். என்ன கொடுத்திருந்தாங்க, ஒரு ஆளுநர் ஒரு மசோதாக்கள் மேல இப்படி முடிவெடுக்காம சும்மா உட்கார்ந்துருக்கவே கூடாது, அப்படி அவருக்கு உட்கார்ந்துருக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை. அதை சொன்னதோடு மட்டும் இல்லாம அப்படி ஒரு விஷயம் நடந்ததே கிடையாது இந்தியாவுல. என்ன சொல்றாங்க, ஒரு மாசத்துக்குள்ள ஆளுநர் முடிவெடுக்கணும், குடியரசுத் தலைவரா 3 மாசத்துக்குள்ள அப்படின்னு டைம் பிக்ஸ் பண்றாங்க. ஸ்பீக்கருக்கு கூட, ஒரு மாநில சபாநாயகருக்கு கூட, சட்டமன்ற சபாநாயகருக்கு கூட அப்படியான ஒரு கால வரம்பு எதையும் நீதிமன்றங்களால நிர்ணயிக்கவே முடியாது. அப்படின்னா குடியரசுத் தலைவர் நம்ம இந்தியாவுடைய ரெப்ரசன்டே அவர் தான், அவங்களுக்கு ஒரு டைம் பவுண்ட் பிக்ஸ் பண்றாங்க சுப்ரீம் கோர்ட். ஸோ அதோட வீரியம் உங்களுக்கு புரியும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப வீரியமானது. அதுலதான் குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்வி எழுப்புறாரு. ரொம்ப ஹைலி ஹைலி டெக்னிக்கலான கேள்வி அந்த 14 கேள்வி. நான் 1 2 மட்டும் சொல்லிடுறேன், சிம்பிளா உங்களுக்கு புரிஞ்சிடும். மொதல் விஷயம், இப்படி குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் ஒரு நீதிமன்றம் வந்து இப்படி கால வரம்பை நிர்ணயிக்க முடியுமா அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. அடுத்தது ஆர்டிகல் 200, 201, இதுதான் மசோதாக்கள் மேல ஆளுநரோ குடியரசுத் தலைவரோ முடிவெடுக்கிறதுக்கான அதிகாரங்களை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கு. அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் அதிகாரங்களா இருக்கு, அப்படி அந்த அதிகாரத்திற்கு உட்பட்டு தான் நீங்க செயல்படணும்னு நீதிமன்றம் சொல்ல முடியுமா? ஒட்டுமொத்தமா அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, நீதிமன்றம் எங்களுடைய பவுண்டரிக்குள்ள நீங்க வருவீங்களா மாட்டீங்களா, அதைத்தான் அவங்க ரொம்ப சிம்பிளா சுத்தி சுத்தி ஒரு 14 கேள்வியா எழுப்பியிருந்தாங்க. அந்த 14 கேள்விக்கும் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு, அதையும் பார்க்கலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்ச ஆர்குமெண்ட் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். என்ன சொல்றாங்க, குடியரசுத் தலைவருடைய கேள்விக்கு நீங்க பதிலே அளிக்காதீங்க. ஏன்னா அந்த 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு ஏப்ரல் 10ஆம் தேதி கொடுத்த தீர்ப்பு தெளிவுபடுத்திட்டாங்க. ஆளுநர் சும்மா உட்கார்ந்திருக்க முடியாது, அவர் முடிவு எடுத்துதான் ஆகணும், முடிவெடுக்காட்டி நீதிமன்றம் தலையிடும். ஆர்டிகல் 142ன்றது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பவர்னுவாங்க, தனி அதிகாரம். என்ன வேணாலும் ஒரு அந்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன முடிவு வேணாலும் அவங்க எடுக்க முடியும். ஒரு உதாரணம் சொல்றேனே, மும்பை யூனிவர்சிட்டியில ஒரு பையன் வந்து காலேஜுக்கு சேர்றாரு. அவருக்கு கரெக்டா அந்த பழங்குடியின மாணவர், அவருக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு தாமதம் ஆயிருது, ஒரு நாளோ 2 நாளோ தாமதம் ஆயிருது, அவருடைய சீட்டை கேன்சல் பண்ணிடுறாங்க. ஸோ அது வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு இருக்கக்கூடிய கைட்லைன்ஸ். அவங்க என்ன சொல்றாங்க, 31ஆம் தேதி ஃபீஸ் கட்டணும், 2ஆம் தேதி அவர் எடுத்துட்டு வராரு, ரூல்ஸ் அலோ பண்ணலீங்க அப்படின்றாரு. ஆனா சுப்ரீம் கோர்ட் இந்த 142 பயன்படுத்தி இருக்கிறாங்க. யாரு? அந்த ஒரு பையனுக்காக. உச்ச நீதிமன்றத்துடைய உச்சபட்ச அதிகாரம், குடியரசுத் தலைவரை கேள்வி எழுப்ப முடியும், ஒரு சட்டத்தை நிராகரிக்க முடியும், புது சட்டத்தை உருவாக்க முடியும், என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த அதிகாரத்தை ஒரு பையனுடைய படிப்புக்காக, ஒரு பழங்குடியின பையனுக்காக பயன்படுத்தி, அதெல்லாம் கிடையாது, நாங்க இப்ப சொல்றோம் அந்த பையனுக்கு சீட்டு கொடுங்கன்னு. அந்த 142 பயன்படுத்திட்டாங்கன்னா வேற ஆப்ஷனே கிடையாது, யாருக்குமே எந்த ஆப்ஷனும் கிடையாது, ஈவன் பார்லிமெண்ட் கூட எந்த ஆப்ஷனும் கிடையாது. அதை கம்பைல் பண்ணி தான் ஆகணும். அந்த பையனுக்கு சீட்டு கொடுத்தாங்க. அப்ப அந்த 142 உடைய இம்பார்ட்டன்ஸ் புரியுதா? அந்த 142க்கு கீழே நீங்க குடியரசுத் தலைவருக்கோ ஆளுநருக்கோ நீங்க உத்தரவுலாம் போடுவீங்களா அப்படின்ற கேள்வியில எழுப்பியிருந்தாங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன சொன்னாங்க, நீங்க வந்து அந்த கேள்வி எல்லாமே தேவையில்லாத, பதிலே அளிக்காதுங்க, திருப்பி அனுப்பிடுங்க அப்படின்னு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்குமெண்ட்ஸ் வச்சிருந்தாங்க. இப்போ ஒரு மாநிலத்துல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துறது அப்படின்றது குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரம். ஏன்னா ஹோம் மினிஸ்ட்ரி பண்ண முடியாது. ஒரு மாநில அரசே நினைச்சாங்கன்னா ஆட்சியை கலைச்சிக்க முடியாது. அவங்க வந்து சட்டமன்றத்தை கலைக்கிறோம், நாங்க எலெக்ஷன்ஸுக்கு போறோம் அப்படின்னு வேணா லெட்டர் வேணா கொடுக்கலாமே தவிர முடிவெடுக்கிறது யாருக்கா இருக்கும்? ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் தான். ஆனா ஒரு மாநிலத்துடைய ஆட்சி மொத்தமா கலைச்சிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துறது அப்படின்றது குடியரசுத் தலைவருக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அதிகாரம். அதை நீதிமன்றங்களும் கேள்வி கேட்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து நீங்க கேள்வி கேட்பீங்களா? உங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னா மசோதாக்கள் மீதும் நீங்க கேள்வி எழுப்பாதீங்க, உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்படி எல்லாம் ஒரு பெரிய டீட்டெயில்டான ஆர்குமெண்ட் போய் தான் கடைசியில தீர்ப்பானது இன்னைக்கு வந்திருக்கு.
இல்ல, அந்த தீர்ப்புல சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன? அது வந்து தமிழ்நாடு அரசுக்கு சார்பா இருக்கா இல்ல ஆளுநருக்கு சார்பா இருக்கா?
இந்த கேள்விதான் வந்து காலையில இருந்து எனக்கு சோசியல் மீடியால நிறைய பேர் கேட்கறாங்க. நிறைய நாங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ எதிரில இருந்து பார்க்கக்கூடியவங்க, ஆளுநர் தரப்பா இருக்கக்கூடியவங்க, ஏன் நம்ம எதுக்கு அவ்வளவு மறைச்சு பேசாட்டி? பாஜகவினர் என்ன சொல்றாங்க, திமுக அரசுக்கு மிகப்பெரிய அடி விழுந்துருச்சு அப்படின்றாங்க. திமுகவினர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பாருங்க மாநில அரசுகளுக்கு தான் அதிகாரத்தை உறுதிப்படுத்தி இருக்காங்க உச்ச நீதிமன்றம் அப்படின்னு. பட் நான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டையும் ஓரளவுக்கு பார்த்ததுல இருந்து சொல்றேன், இது இரண்டு தரப்புக்குமே ஓரளவுக்கு சாதகமான விஷயம். இன்னும் சொல்ல போனா ஆளுநருக்கு கொஞ்சம் பின்னடைவான ஒரு தீர்ப்பா இருக்கோ அப்படின்னு பார்க்கலாம். ஆனா நீங்க மேக்சிமம் சேனல்ஸ் உடைய ஹெட்லைன்ஸ் எல்லாத்துலயும் என்ன பார்த்திருப்பீங்கன்னா, ஆளுநருக்கு சாதகமான தீர்ப்பு வந்தது அப்படின்னு. நம்ம டீகோட் பண்ணி பார்ப்போம், கொஞ்சம் டீகோட் பண்ணுவோம் அதை. முதல் விஷயம், இது வரைக்கும் ஆளுநருடைய செயல்பாடுகளை நீதிமன்றங்கள் கேள்விக்குட்படுத்துறதே கிடையாது. அவங்க வந்து ஆளுநர் முடிவெடுக்காம இருக்கிறாங்களா, நீதிமன்றத்துக்கு யாரும் வர முடியாது, நமக்கு தெரியும். எனக்கு இதுதான் ரொம்ப வருஷம் கழிச்சு டிஎம்கே எப்படி ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி ஒரு கேஸை போட்டு, அதனாலதான் அதை சொல்றேன், அந்த ஜட்ஜ்மெண்ட், அந்த ரெண்டு நீதிபதிகள் ஜட்ஜ்மெண்ட் ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு. ஏன்னா அப்படியான தீர்ப்பு அதுக்கு முன்னாடி வந்தது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஆளுநர் அவருக்கு 3 ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு, மசோதாவை அவர் ஒப்புதல் வழங்கணும், இல்லாட்டி மசோதாவை நிராகரிக்கணும். மூணாவது, மசோதாவை வித்ஹோல்ட் பண்ணணும். வித்ஹோல்டு பண்ணாலும் அது ஒண்ணு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கணும், இல்லாட்டி மாநில அரசுக்கு அனுப்பி வைக்கணும். இது வரைக்கும் மாநில ஆளுநர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, including honourable governor of Tamil Nadu RN Ravi உட்பட எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மசோதாவை கிடப்புல போட்டு வச்சிருப்பாங்க. 2 வருஷம் இருக்கும், 3 வருஷம் இருக்கும், அது பேசாம தூங்கும். அந்த ஆளுநர் மாளிகையிலேயே நல்லா ஏசி காத்துல அந்த கோப்பு நல்லா ரெஸ்ட் எடுக்கும். அதை ஏன் வந்து நிறுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்றத ஆளுநர் சொல்ல மாட்டாரு. ஆனா இனிமேல்ட்டு அப்படி இருக்க முடியாது. ஒரு மசோதாவை நிறுத்தி வைக்கிறாரு அப்படின்னா, நிறுத்தி வைக்கிறாருன்னா அது ஒண்ணு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும், இல்லாட்டி சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். அதுக்கான காரணத்தை சொல்லணும்.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஏதோ ஒரு மசோதாவை திருப்பி அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்களேன், வெறுமனே நான் ஜஸ்ட் அவங்க அப்படிதான் அனுப்பி வைப்பாங்க, சிம்பிளி ரிட்டர்ன் அப்படின்னுவாங்க. ஆனா இனி அப்படி பண்ண முடியாது. அவங்க அதுக்கான காரணங்களை தெளிவாக மாநில அரசு கிட்ட கொடுக்கணும். ரெண்டாவது, ஒரு மசோதா மீண்டும் ரெண்டாவது முறையாகவும் ஆளுநருக்கு மாநில அரசால் அனுப்பி வைக்கப்படுதுன்னா ஆளுநருக்கு எந்த ஆப்ஷனும் கிடையாது, அதுக்கு ஒப்புதல் அளிச்சே தான் தீரணும். இப்போ இதுல இன்னொரு செக் என்னன்னா, உடனே அவர் என்ன பண்ணிடுவாரு, ஒண்ணு அரசுக்கு திருப்பி அனுப்பி வச்சா அவங்க திருப்பி அதை நிறைவேற்றி அனுப்பி வைப்பாங்க, ரெண்டாவது தடவை ஒப்புதல் அளிச்சே ஆகணும். அவர் கிளவரா என்ன பண்ணுவாரு, பால் அப்படியே குடியரசுத் தலைவருக்கு நோக்கி தள்ளி விட்டுருவாரு, டெல்லிக்கு தள்ளி விட்டுருவாரு. சென்னையில இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையிலேயே பல வருஷம் தூங்குதுன்னா அங்கிருந்து 2500 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வரக்கூடிய அந்த கோப்பு எவ்வளவு டயர்ட் ஆகும், ஒரு பில்லு வந்து ஒரு மசோதா எவ்வளவு பேர்டன், எவ்வளவு டயர்டா இருக்கும். நல்லா ஆளுநர் குடியரசுத் தலைவர் மாளிகையில இன்னும் நல்லா பெரிய இடம், அது நல்லா இன்னும் நல்லா தூங்கும். அப்போ குடியரசுத் தலைவரும் அதன் மீது எந்த நடவடிக்கை எடுக்காம போடுவார். அப்படி நீங்க நிறைய பேர் கேள்வி, அப்பெல்லாம் போட மாட்டாங்க, குடியரசுத் தலைவர் இப்படி ஏன் போட போறாங்க அப்படின்னு. நம்ம நீட் மசோதாவை தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றி தமிழ்நாடு ஆளுநருக்கு அனுப்பி வச்சிருந்தோம். அந்த மசோதாவை அவருக்கு ஒரு வருஷத்துக்கு மேல வந்து அவரு கிடப்புல போட்டு வச்சு குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வச்சாரு. குடியரசுத் தலைவர் மாளிகையில அந்த மசோதா 1440 நாட்கள் சும்மா பெண்டிங்ல கிடக்குது. குடியரசுத் தலைவர் அதன் மீது எந்த முடிவும் எடுக்கல. சுப்ரீம் கோர்ட்ல இப்ப ரீசெண்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்கு எகேன்ஸ்டாவும் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, குடியரசுத் தலைவரோ ஆளுநரோ ஒரு மசோதா மேல ரொம்ப நாளைக்கு சும்மா வெறுமனே உட்கார்ந்து இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? அப்போ அது குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தும். அப்போ குடியரசுத் தலைவர் அதன் மீது ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். ஒண்ணு அவர் திருப்பி அனுப்பணும், இல்லாட்டி நிராகரிக்கணும், இல்லாட்டி நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லணும். சும்மா உட்கார்ந்துருக்க முடியாது. அதனாலதான் இந்த தீர்ப்பு இரண்டு பேருக்குமே சமமா இருக்கு. அட் the same time அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த 3 அதிகாரம் இருக்குல்ல, அவரு நிராகரிக்கணும், ஏத்துக்கணும், இல்லாட்டி திருப்பி அனுப்புறது அந்த விஷயம். அதுல எதை சூஸ் பண்ணணும் அப்படின்றது ஆளுநருடைய அதிகாரம். இப்ப அரசு என்ன கேட்பாங்க, நாங்க அனுப்பக்கூடிய எல்லா மசோதாவுக்கும் ஆளுநர் ஒப்புதல் அளிச்சே தீரணும்னு சொல்லுவாங்க. அவர் நிராகரிக்கிறதுக்கான அதிகாரம் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. நிராகரிக்கப்பட்டால் அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலாம். இந்த மாதிரி இந்த தேவையில்லாம இல்லாட்டி அவங்க மீண்டும் அனுப்ப போறாங்க, மீண்டும் மீண்டும் அனுப்பிக்கிட்டே இருக்க போறாங்க. அவங்களுக்கு சாதகமான விஷயம் வர வரைக்கும் மாத்தி மாத்தி அனுப்பிக்கிட்டே போறாங்க. ஆனா சார் அதுதான் சார் எல்லாருமே கேட்கிறோம். ஒரு மசோதாவை அனுப்புறாங்க, நீங்க நல்லதுன்னு நினைச்சீங்கன்னா ஓகே சொல்லுங்க, கெட்டதுன்னு நினைச்சீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுங்க, இல்லாட்டி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வைங்க, இல்ல அரசுக்கு திருப்பி அனுப்பு. எதுவுமே பண்ணாம அந்த மசோதாவை சும்மா போட்டு வச்சீங்கன்னா ஒரு சட்டமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்கு. ஒரு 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 7.5 கோடி 8 கோடி மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசு ஒரு மாண்புமிகு சட்டமன்றத்துல ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கு ஒப்புதல் தரமாட்டேன்னு சும்மா போட்டு வச்சா அது அந்த அந்த மாநில மக்களை அவமதிக்கிறது இல்லையா?
அவங்க தானே ரெப்ரசன்ட். 8 கோடி பேரும் சட்டமன்றத்துக்குள்ள போக முடியாது அப்படின்றதுனால தானே ரெப்ரசன்டேட்டிவ்ஸா அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இப்ப எம்எல்ஏன்றவர் வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, MK Stalin அவர்களோ, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களோ, இவங்கெல்லாம் தனி ஆட்கள் கிடையாது. அவங்க அந்த தொகுதி மக்களுடைய ரெப்ரசன்டேஷன். அப்ப அவங்க ஒரு விஷயம், அவங்க அப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு பேரு, அவங்களுக்கு வந்து ஒரு எம்எல்ஏன்ற ஒரு பேர் இருக்கு.
லா மேக்கர்ஸ்.
நிஜமானவங்க மக்கள், ஓட்டு போட்ட மக்கள். அப்ப நீங்க ஓட்டு போட்ட மக்களுடைய முடிவை தான் வந்து நீங்க கேள்விக்குள்ளாக்குறீங்க. இன்னொரு மிக முக்கியமான உத்தரவு இந்த தீர்ப்புல என்ன வந்திருக்கு, இந்த விஷயத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கு, 2 அதிகார மையங்கள் மாநிலத்தில் இருக்கிறத நாங்க அனுமதிக்க முடியாதுன்னு. இது அவங்க என்ன சொல்றாங்க, ஆளுநருடைய செயல்பாடுகளை நேரடியா அவங்க விமர்சிக்கிறாங்க. ஆளுநர் ஒரு மாநில அரசுடைய செயல்பாடுகளை முட்டுக்கட்டையா இருக்காதீங்க, உங்களுக்கு மசோதா மேல ஏதாவது பிரச்சனையா டவுட்டா உட்காந்து பேசுங்க, அவங்களோட உங்க மாநிலம் தானே உட்காந்து பேசுங்க அப்படின்றதா சொல்லியிருக்காங்க. பாப்போம், இவ்வளவு தூரம் இது வரைக்கும் அட்வைஸா கொடுத்திருக்கிறாங்க. சோ ஒரு எக்ஸ்ட்ரீம்ல இருந்து படிப்படியா போவோம். ஏன்னா நம்ம எடுத்தோடனே ஆளுநர்களுடைய அதிகாரம்னு இவங்க போனாங்கன்னா சண்டை ஆயிரும். ஜுடிஷியல் வர்சஸ் லெஜிஸ்லேட்டிவ் இல்லாட்டி ஜுடிஷியல் வர்சஸ் யூனியன் கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு கிளாஷ் ஆயிரும். அது யாருக்குமே நல்லது கிடையாது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகணும்னு நினைச்சிருந்திருக்கலாம். பட் அதுக்கான ஒரு மிகப்பெரிய படியா தான் நான் இதை பாக்குறேன். ஒரு ஆளுநர்களுடைய செயல்பாடுகளை எந்த கேள்விக்கும் வரையறைக்கும் உட்படுத்தப்படாத ஒரு காலம் போய் இனி நீதிமன்றங்கள் கேள்வி எழுப்பும், நீ வேலை செஞ்சே தீரணும் அப்படின்றத ஒரு உறுதி செய்யக்கூடிய தீர்ப்பா தான் இதை நான் பாக்குறேன். அதுதான் இதோட முக்கிய அம்சமே.
இல்ல, இப்ப நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் வந்திருக்கு நம்ம புரிஞ்சுக்கிறதா, இல்ல இதுக்கு மேல தமிழ்நாடு அரசாங்கம் ஒவ்வொரு தடவையும் நீதிமன்றத்துக்கு போயிட்டே இருக்கிறோமா நம்ம பார்க்கணுமா?
Exact, correct. இது நீங்க சொன்ன மாதிரி ஒரு சமநிலையான ஒரு விஷயம்தான். ஆனா இந்த சட்ட போர், நான் போராட்டம்னு கூட சொல்ல மாட்டேன், it's a legal வார். அந்த சட்ட போர் அப்படின்றது வந்து இனி தொடரும். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக ஆளுநர்கள் வந்து அப்படியே ஒரே நாள்ல மாறிட போறது கிடையாது. அப்கோர்ஸ் அவங்க திருப்பி திருப்பி அதை பண்ணிக்கிட்டே தான் இருக்க போறாங்க. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். டெல்லியில மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு, அப்போ ஆம் ஆத்மி அரசு, அவங்களுக்கு தான் அதிக அதிகாரம் இருக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதை சேலஞ்ச் பண்ற மாதிரி, அதை மாத்தி அமைக்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் ஆர்டினன்ஸ் கொண்டு வந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்க, அப்கோர்ஸ் யாருங்க இப்போ தண்ணி வரல, கரண்ட் பில் கரண்ட் பிரச்சனை இருக்குது, சாக்கடை உடஞ்சு ஓடுது, அந்த மக்கள் தொகுதி மக்கள் யாரை போய் கேட்பாங்க? சட்டமன்ற உறுப்பினர் தானே போய் கேட்பாங்க. எல்லாரும் குடத்தை தூக்கிட்டு ஆளுநர் மாளிகைக்கு போக முடியாது. கரண்ட் வரலன்னு ஆளுநர் மாளிகை முன்னாடி நின்று ப்ரொட்டஸ்ட் பண்ண முடியாது. கரெக்ட். அப்போ அந்த சட்டமன்ற உறுப்பினர் தான் கேள்விக்குள்ளாக்கப்படுவாரு. இப்ப அவருக்கு தானே அதிக பொறுப்பு இருக்கு. ஆனா அப்படி சொன்ன உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை மாற்றி, இல்ல இல்ல ஆளுநருக்கு தான் அதிக, லெப்டினன்ட் கவர்னருக்கு தான் அதிக அதிகாரங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு ஆர்டினன்ஸை கொண்டு வந்த கவர்மெண்ட் தான் bjp கவர்மெண்ட். ஸோ அவங்க கிட்ட இருந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ண, இப்ப நாளைக்கே அவங்க மாறி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ டெல்லியில மத்தியில காங்கிரஸ் சர்க்கார் வந்து டெல்லியோடைய துணைநிலை ஆளுநரா காங்கிரஸ்காரங்க வந்து மாநிலத்தில் bjp அரசு இருக்குன்னா அதுதான் நடக்க போகுது. ஆளுநருக்கு ஏற்கனவே அதிக வானலாவி அதிகாரம் கொடுத்துட்டாங்களே, அப்ப ஆளுநர் என்ன? ஆனா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஆட்சியை விட்டு, நான் இதெல்லாம் ஹைப்போதெட்டிக்கலா சொல்றேன், ஒருவேளை ஆட்சியை விட்டு போற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா இவங்க கொண்டு வந்த எல்லா சட்டத்தையும் இவங்களே மாத்திடுவாங்க. அந்த மாதிரியான இப்போ இவங்க பண்றது எல்லாமே அந்த மாதிரியானதா இருக்குது. இப்போ நாளைக்கு அந்த மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அரசு அப்படியே மாறுது. இப்போ டெல்லியில காங்கிரஸ் அரசு வருது, மத்தியில காங்கிரஸ் அரசு, ஆனா லோக்கல்ல வந்து bjp அரசு. அப்ப கிளாஷ் ஆகுமா ஆகாதா? அப்போ அதை சமன்படுத்த வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய இடத்துலதான் நீதிமன்றம் இருக்கு. அதுக்குதான் அவங்க முற்படுறாங்க. மீண்டும் மீண்டும் அவங்க சொல்றாங்க ஒரு விஷயம் மட்டும் சார், ஆளுநர் ஒப்புதல் அளிக்க வேண்டிய மாநில அரசுகள் அனுப்பி வைக்கக்கூடிய கோப்புகள் மீது முடிவெடுக்க வேண்டிய ஒரு இடத்துலதான் இருக்கிறாரே தவிர, அவரு டிசைட் பண்ணணும் இந்த மசோதா தான் எனக்கு வரணும், இப்படி வந்தாதான் நான் ஒப்புதல் தருவேன் அப்படிலாம் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்குத்தான் அத்தனை அதிகாரமும் இருக்கு. அதுல ஒரு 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 கைடாவோ, ஒரு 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 ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு நபராவோ, இல்ல ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு ஆளாவோ வேணா ஆளுநர் இருக்கலாமே தவிர அவரு மூக்க நுழைக்க முடியாது. He cannot be a super CM of any state.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.